அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. நான் உங்கள் பேரன்புக்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணியும். இன்னைக்கு நவம்பர் 19, 2025 அற்புதமான இந்த அமாவாசை நன்னாளில் ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலத்துக்கு என்னுடைய குடும்பத்தோடு வந்து வந்திருக்கேங்களே. ராமேஸ்வரம் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். 12 ஜோதிலிங்கத்தில் ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு ஜோதிலிங்கம். இன்னைக்கு அமாவாசை வந்து பார்த்தோன்னா முன்னிட்டு எங்கள் அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா திதி நவம்பர் 15ஆம் தேதி திதி வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு இங்கே கடலில் குளிச்சுட்டு இங்கேயே தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் எங்கள் அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக என் குடும்பத்தோடு வந்து எங்கள் அம்மாவுக்கு தர்ப்பணம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மா எங்களை விட்டு வந்து பார்த்தோன்னா போய் ஒரு வருஷம் வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. ஸோ அவங்களுக்கு தர்ப்பணம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு இங்கே ராமநாத சுவாமி வந்து பார்த்தோன்னா கோயிலில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய 22 தீர்த்தத்துலேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு குளியல் வந்து பார்த்தோன்னா போட்டு 22 தீர்த்தத்துலேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு புனித நீராடிட்டு அவ்வளோ ஆனந்தமாக வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி சாமியை தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறீங்களே. அவ்வளோ சந்தோஷங்கள். எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதே மாதிரி எங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா இறந்துருந்தாங்களோ, நான் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா இறந்துருந்தாங்களோ அவங்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா தர்ப்பணம் கொடுத்துட்டு, அதே மாதிரி இந்த லோகத்தில் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா இறந்துருந்தாங்களோ அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், அவங்களுடைய குடும்பத்துக்கு அந்த ஆன்மா மூலியமாக நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது சார்பாகவும் வந்து பார்த்தோன்னா தர்ப்பணம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துங்களா. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா யாராவது முன்னோர்கள் தவறி போய் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் கொடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும். அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாகவே வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டுங்களே. மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அண்ட் அதோடு மட்டும் வந்து இல்லாமல் இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தோன்னா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வராங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு திதி கொடுக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கி அமாவாசை ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை அப்படின்றதால திதி கொடுக்கணுன்றதுக்காக இங்கே வந்துட்டேன். இல்லைன்னா நான் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தோன்னா நரேந்திர மோடிஜி அவர்களை வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய மோடிஜியை வந்து பார்த்தோன்னா சந்திக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சு. ஆனால் தவிர்க்க முடியாத வந்து பார்த்தோன்னா ஒரு சூழ்நிலை. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு நான் திதி கொடுத்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். திதி கொடுத்துட்டு இங்கே தர்ப்பணம் கொடுத்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். திதி வீட்டில் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேங்களே. இங்கே ஃபார்மாலிட்டிஸ் பர் திதி கொடுத்துட்டு தர்ப்பணம் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாகணும். அதனால் என்னால் நரேந்திர மோடிஜியே பார்க்க முடியல. அது மட்டும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் பீகார் முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் வேட்பாளராக பீகாரில் நான் குறித்து கொடுத்த டேட்டில் வந்து பார்த்தோன்னா அவர் எனக்கு முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா ஆகிறாரு. ஸோ அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். என்னால் அதுலேயும் போயிட்டு வந்து பார்த்தோன்னா கலந்துக்க முடியல. பிரைம் மினிஸ்டரையும் வந்து பார்த்தோன்னா welcome பண்ண முடியல. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அங்கே சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடிய நிதிஷ்குமார் வந்து பார்த்தோன்னா அவர்களுடைய அந்த பதவியேற்பு விழாலையும் கலந்துக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க நான் எங்கள் அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றதுனால வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. இந்த வீடியோ ராமநாத சுவாமி கோயிலில் இருந்தோ வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், அந்த காலகட்டத்தில் நம்மளுடைய இந்துக்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்காங்க பாருங்க. ராமேஸ்வரம் அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருக்கோயில் இது. ராமநாத சுவாமி ராமேஸ்வரம்.
நம்மளுடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு போனாங்க. இங்கே இருக்கக்கூடிய 22 தீர்த்தத்துலையும் கடலில் புனித நீராடிட்டு 22 தீர்த்தத்துலையும் வந்து பார்த்தோன்னா புனித நீராடிட்டு தான் வந்து பார்த்தோன்னா போனார். இன்றைக்கி நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. நான் ராமேஸ்வரத்தில் அவர் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு போனால், அவர் புனித நீராடிட்டு போனால் அந்த ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இது ஒன்றோட ஒன்றே வந்து பார்த்தோன்னா கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா புலப்படும். நான் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்த மாதிரி எங்கள் அம்மாவுடைய திதிக்காகவும் எங்கள் அம்மாவுடைய இந்த தர்ப்பணம் கொடுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தோன்னா ரொம்ப சைலண்ட்டாக எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா காத்துட்டு வந்து இருந்தேன். அதனால தான் ரொம்ப அமைதியாக இருந்தது. எதுவும் பெரிய லெவலில் வெளியே வந்து பார்த்தோன்னா தெரியவே வந்து பார்த்தோன்னா கிடையாது. பெரிய லெவலில் வீடியோ போடல, பெரிய லெவலில் எங்கேயோ ட்ராவல் வந்து பார்த்தோன்னா பண்ணல, அரசியல் ரீதியாக வந்து பார்த்தோன்னா பல விஷயங்கள் எதுவுமே வந்து பார்த்தோன்னா பண்ணாமல் ரொம்ப சைலண்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருந்தேன். இப்போ என்னுடைய கடமைகள்லாம் நான் ஒரு மகனாக, ஒரு தாய்க்கு வந்து பார்த்தோன்னா மகனாக, எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பிள்ளையா நான் என்னென்ன கடமையெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணலான்னு இருந்தனோ, எதெல்லாம் பண்ண வேண்டியது இந்து தர்ம சாஸ்திரத்தை வந்து பார்த்தோன்னா படி எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா செய்யணுமோ அது எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா நான் வெற்றிகரமாக வந்து பார்த்தோன்னா செஞ்சு முடிச்சுட்டேன். எங்கள் அம்மாவுக்கு திதி கொடுக்குறதுல வந்து பார்த்தோன்னா இருந்து தர்ப்பணம் கொடுக்குறதுல வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணி வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு, இதற்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நொடியும் நான் என்னுடைய இலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருப்பேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தோன்னா அவர்களையும் ப்ளஸ் நரேந்திர மோடிஜி கூட வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய அனைத்து நபர்களையும் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு இரு கரம் கூப்பி வந்து பார்த்தோன்னா வருக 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 என வந்து பார்த்தோன்னா வரவேற்கிறேன். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா ஆன்மீக பூமி, ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா நிறைந்த வந்து பார்த்தோன்னா பூமி. இங்கே எத்தனை பேர் வந்து பார்த்தோன்னா வராங்க பாருங்கள். அவ்வளோ வந்து பார்த்தோன்னா ஆன்மீகவாதிகள் சுற்றி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. முழுக்க முழுக்க பாருங்களேன், அவ்வளோ ஆன்மீகவாதிகள் சுற்றி சுற்றி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா இந்த நன்னாளில் முந்தா நேற்று பிரதோஷம், நேற்று சிவராத்திரி, இன்னைக்கு அமாவாசை. குடும்பத்தோடு வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்து தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுக்கு திதி வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு தர்ப்பணமும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு கடலில் புனித நீராடிட்டு இதற்கப்புறம் என்னுடைய அரசியல் பயணத்தை நோக்கி வந்து பார்த்தோன்னா பயணிக்க இருக்கேன். உங்கள் எல்லாருடைய வந்து பார்த்தோன்னா சப்போர்ட்டோடும் உங்கள் எல்லாருடைய வந்து பார்த்தோன்னா நல்லதுக்காகவும் நான் பெரிய வந்து பார்த்தோன்னா இலக்கை நோக்கி போகிறேன்னு ரொம்ப சந்தோஷங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக. ராமேஸ்வரம் சும்மா கிடையாது. ராமேஸ்வரத்தோடைய அர்த்தம் என்னென்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்புகள் இல்லை. ராமேஸ்வரம், ராமன்றது வந்து பார்த்தோன்னா பெருமாளை குறிக்கிறது ராமர். அதுக்கப்புறம் மேஷ்னான்னு வந்து பார்த்தோன்னா பரமேஸ்வரன், ஸோ சிவபெருமான். ரெண்டு பேரும் சேர்ந்து, ராமரும் சிவபெருமானும் சேர்ந்து வரம் கொடுக்கக்கூடிய இடம் தான் ராமேஸ்வரம். அதனால தான் நரேந்திர மோடிஜி வந்து பார்த்தோன்னா இங்கே வந்துட்டு போனார். நிறைய வந்து பார்த்தோன்னா விவிஐபிக்கெல்லாம் வந்துட்டு போகிறாங்க அரசியல் ரீதியாக. அதே மாதிரி தான் நானும் இங்கே வந்து பார்த்தோன்னா வரத்தை வாங்குறதுக்காக வந்திருந்தேன். வரத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு நல்லபடியாகவே நடக்கட்டும் எல்லாமே. நன்றிகள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. அரசியலில் சாணக்கித்தனமும் ப்ளஸ் சூட்சங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். என்ன சார் அந்த பக்கம் போனார், இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா போனார், இப்போ என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு அரசியல் கணக்கு தான். ராமரே ஒளிஞ்சின்னு தான் வந்து பார்த்தோன்னா அம்பை எழுதி அம்பை எய்தி வந்து பார்த்தோன்னா கொன்னார்கள். அது ஒரு வரலாறு வந்து பார்த்தோன்னா இருக்குது. சில விஷயங்கள் சூட்சமாக மறைபொருளாக வந்து பார்த்தோன்னா இருந்தால் போகணும். என்ன சுவாமி திடீர்னு அந்த கட்சிக்கு போனார், திடீர்னு இந்த கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா போனார். நம்ம எப்போவுமே இந்துத்துவவாதி தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத மட்டும் வந்து பார்த்தோன்னா பாருங்கள். நல்லதாகவே நடக்கட்டும். இதற்கப்புறம் எல்லாமே அதிரடியான ஆட்டங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். நன்றிகள். சிவாய நமக.